ஆந்திரா ஒடிசா இந்த பக்கத்துல இருந்து கஞ்சா கடத்திட்டு வந்து தமிழகத்துல இந்த மாதிரி ஒரு தமிழகத்தில் பறித்து இருக்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு உள்ள கஞ்சா வருகிறது என்றால் அதை தடுக்க வேண்டிய கடமை மாநில காவல்துறைக்கு உண்டு இந்தியாவில் வேற ஏதாவது பகுதியில் இருந்து வருகின்றன அது மத்திய சர்க்காருக்கு பொறுப்பு மத்திய சர்க்காரும் மாநில சர்க்காரும் இணைந்து செயல்பட்டு இந்தியாவில் எந்த பகுதியிலையும் கஞ்சா வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ள கஞ்சா வராமல் பார்த்துக் கொள்ளும் பொறுப்பு என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டு காவல்துறைக்கு தான் உண்டு அவரு சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஜீரோ கஞ்சா இருக்கு இங்க எங்கேயுமே கஞ்சா இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு எனக்கு வருகின்ற தகவலில் இருந்து அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நான் மாறுபடுகிறேன் தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல கிடைக்கிறது பல இளைஞர்கள் அதற்கு ஆகிறார்கள் அதற்கு அடிமை ஆகிறதுனால தான் அவர்களுடைய நடவடிக்கையும் சில சமயங்களில் ரொம்ப விபரீதமாக இருக்கிறது இதை என்னை பொறுத்த வரைக்கும் இரும்பு கரங்கள் கொண்டு அடக்க வேண்டும் என்று தான் நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப தவறான சம்பவம் இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறது இது வந்து ஒரு கலாச்சார சீரழிவு இது ஒரு காரணம் இதை வந்து பல இடத்துல பார்க்குறோம் அது வந்து இளைஞர்கள் வந்து கஞ்சாவின் அடிப்படையில் மட்டும் பண்ணுறாங்களா இல்லைனா ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாங்களா என்று தெரியல எனக்கு ஆனால் எந்த காரணத்துக்காக பண்ணியிருந்தாலும் இதை வன்மையாக கண்டிக்கிறேன் இது ஒரு டீஜெனரேட் சப்கல்ச்சர் உருவாகி கொண்டிருக்கிறது இது வந்து முதல் சம்பவம் கிடையாது இது வந்து வடநாட்டில் இருந்து பிழைப்புக்காக வந்தவர் மீது மட்டும் தாக்கப்பட்டார்கள் இது ஒரே சம்பவம்னு பார்க்க முடியாது பல இடத்துல குறிப்பாக ரயிலில் பஸ்ஸில் எல்லாமே தொந்தரவு தொந்தரவுப்படுத்துகிறாங்க பள்ளிக்கூடத்தில் கூட நான் சில சம்பவங்கள் பார்த்துருக்கேன் வாத்தியார்களையே மிரட்டுற அளவுக்கெல்லாம் சிலர் நடந்து கொள்கிறார்கள் இது வந்து ஒரு சமுதாய சீர்கேடாக தான் நான் பார்க்கிறேன் இதை என்னை பொறுத்த வரைக்கும் உடுக்க வேண்டும் அடக்க வேண்டும் அதே வேளையிலே கவுன்சிலிங் ரீஹபிலிட்டேஷனும் பண்ணுவேன் அதனால் இதை வந்து ஏதோ ஒரு ஒன் ஆஃப் இன்சிடெண்ட் இந்த மாதிரி நடக்கலை அப்படின்லாம் சொல்ல முடியாது இதில் வந்து இந்த மாதிரி பல சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு இருக்கிறது அதில் வந்து என்னை நான் மீண்டும் மீண்டும் தான் காவல்துறை இன்னும் தங்களுடைய பலத்தை காட்ட வேண்டும் ரோந்து பணிகளை அதிகப்படுத்த வேண்டும் சந்தேக பேருவழிகளை அவரை ஸ்டேஷனில் கொண்டு போய் விசாரிக்க வேண்டும் இருந்து விசாரணை பண்ணி அவங்களுடைய ஆன்டிசிடென்ட்ஸை விசாரிக்கணும் ஏதாவது நோன் ரவுடிஸ் ஒரு ஏரியாவில் தெரிந்த ரவுடிகள் கூண்டர்கள் இருந்தார்கள் என்றால் அவர்கள் வாரம் ஒரு மூன்று முறையாவது வந்து ஸ்டேஷனில் வந்து கையெழுத்து போட வைக்கணும் கொஞ்சம் டஃப்பாக போலீஸ் வந்து நடந்துக்கணுன்றான் என்னுடைய கருத்து நியாயமாகவும் டஃப்பாகவும் கடுமையாகவும் நடந்து கொள்ள வேண்டும் நடந்து கொண்டால்தான் மக்களுக்கு மீண்டும் காவல்துறை மீது ஒரு நம்பிக்கை முதலமைச்சர் வந்து வந்து முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு பாராளுமன்றத்துல என்ன அது சட்டமா என்ன நிறைவேறல உள்ளாட்சியில மட்டும்தான் இருக்கு இந்த சட்டம் வரவேண்டும்னு அவசியமே கிடையாது எல்லா கட்சிகளும் முப்பத்தி மூணு சதவீதம் இப்பவே ஒதுக்கலாம் நான் முன்னாடியே சொல்லிருங்க காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரைக்கும் இந்த சட்டத்துக்காக நம்ம வெயிட் பண்ண வேண்டாம் எந்த தேர்தல் நடந்தாலும் அந்த தேர்தலில் முப்பத்தி மூணு சதவீதத்தை பெண்களுக்கு ஒதுக்கிடலாம் என்னை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து ஒன்னும் இன்ஃபீரியர் கேண்டிடேட்ஸ் கிடையாது ஆனால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பத்து சீட்டு ரெண்டு சீட்டு பெண்களுக்கு கொடுத்தோம் இந்த முறை நடக்கின்ற சட்டமன்ற தேர்தல் காங்கிரஸ் கட்சி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்துக்கு வெயிட் பண்ணாம மூணு ஒரு பங்கு பெண்கள் வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்று தான் நான் கருவி இடங்களில் அவசியம் கோட்டம் அவங்க மேல வந்து வளர்க்க உதவி பண்ணிப்பேன் ஸ்ரீ போராட்டம் சில கோரிக்கைகளாக பண்ணும்போது அவங்க பேச்சுவார்த்தை மூலமா தீர்க்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் பொருத்தமாக இருக்கும் போராட்டம் பண்றவங்க மேலே எல்லாமே வழக்கு பதிவு பண்ணி அவர்களை வந்து இன்னும் அதை வந்து எக்ஸாஸ்பிரேட் பண்ணாமல் ஒரு நெக ஒரு நெகோஷியேட் பண்ணி அவங்களோட கோரிக்கைகளை சட்ட ரீதியாக நிறைவேற்ற முடியுமா இல்லையா என்ற நியாயத்தை அவர்களும் சொல்லி பேச்சுவார்த்தை நூலம் தீர்க்க வேண்டும் என்று திருப்பி பணியாளர்கள் தொடர்ந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தங்களுடைய உரிமைகளுக்காக போராடுபவர்கள் அமைதியாக போராடினார்கள் என்றால் அவர்கள் மீது என்னை பொறுத்த வரைக்கும் காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கும் பேச்சுவார்த்தை மூலமா தீர்க்க வேண்டும் என்று என்னுடைய கருத்து அவருக்கு வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சீர்குலைக்கும் அளவுக்கு எதாவது நடந்து கொண்டால் மட்டுமே தான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் இல்லாவிட்டால் பேச்சுவார்த்தை மூலமா தான் இந்த பிரச்சனை தீர்க்க பணியெல்லாம் கேட்டதே பயனம் அது வந்து மிகப்பெருந்து மாநில அதற்கு வந்து துறை அமைச்சர் தான் சொல்லணும் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே அவுட் சோர்ஸ் பண்ண தேவையில்லை பல பேருக்கு நிரந்தர பணிகள் கொடுக்க குடுக்க முடியும்னா குடுத்துதான் வாங்கி திமுக வந்து தேர்தல் அறிக்கையில் வந்து நிறைவேற்ற நிறைவேற்றலை சொல்லிட்டு அரசு ஊழியர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க இப்போ பன்னெண்டு பேர் கொண்ட குழு அமைச்சு பார்த்துருக்காங்க அதை எப்படி சார் பார்க்க இது அவங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும் அவங்க தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அதை நிறைவேற்றிருக்காங்களா இல்லையா அதை வந்து விளக்க வேண்டிய நிலையில் அந்த கட்சி தான் இருக்கு நான் அதற்கு விளக்க முடியும் குடியரசுத் தலைவர் வந்து திரௌபதி முர்மு வந்து சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து திருத்த மசோதாவை திருப்பி அனுப்பியிருக்காங்க நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் மாநில அரசாங்கத்துக்கு தான் இருக்க வேண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசாங்கத்துக்கு தான் இருக்க வேண்டும் அதற்காக தான் அந்த சட்டத்தை நிறைவேற்றினார்கள் அந்த அந்த அதிகாரம் அவர்களுக்கு இல்லாவிட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சருக்கு அது வந்து ஒரு அச்சுறுத்தலாக தான் நான் பார்க்க நீங்கள் இது இதை குறைக்கிறதுக்கு வந்து தஞ்சாவூர் மாதிரி குறைக்கிறதுக்கு பல தடவை வந்துட்டு காவல்துறையை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க ஏன்னா மேலை நாடுகள்லாம் இது போன்றது இல்லை நம்ம இந்தியாவில் மட்டும் அதிகமாக இருக்கு இல்லை இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது உலகம் எங்குமே இந்த ட்ரக் ப்ராப்ளம் இருக்குது ஒரு மெகமெண்ட் ரெண்டு ப்ராப்ளம் ரெண்டு வகையாக ட்ரீட் டீல் பண்ணணும் ஒன்று லா அண்ட் ஆர்டர் சைடில் அந்த சப்ளை செயினை அந்த டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க்கை பிரேக் பண்ணணும் ரெண்டாவது யூஸருக்கு வந்து ரீஹாபிலிட்டேஷன் அதாவது மறு மறுவாழ்வு கொடுக்கறதுக்கு அவர்களை வந்து கவுன்சிலிங் பண்ணுறதுக்கு அதையும் பண்ணணும் ரெண்டுமே பண்ணால் தான் ஒர்க் அவுட் ஆகும் நீங்கள் வெறும் சட்டம் ஒழுங்கு மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு பண்ணிங்கன்னாக்கே சப்ளை மட்டும் கம்ப்ளீட் பண்ணி இந்த யூசருக்கு வந்து ரீஹாபிலிட்டேஷன் கொடுக்காம இருந்தால் சால்வ் ஆகும் ரெண்டுமே ரீஹாபிலிட்டேஷன் சென்டரும் பண்ணணும் அதே டைமில் சப்ளை செயினையும் டிஸ்ட்ரிபியூஷனையும் பிரேக் பண்ணணும் வர தேர்தல் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து இப்பொழுது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான் இருக்கு அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குள்ளதான் கூட்டணி இலவச எல்லா கட்சிகளும் அடங்க வேண்டும் எல்லா கட்சிக்கும் அதிகமாக போட்டியிட வேண்டும் என்ற ஆசை இருக்கு ஆனால் ப்ராக்டிக்கல் ரியாலிட்டியை பார்த்து மியூச்சுவல் டிஸ்கஷன் மூலமாக எப்பவுமே செட்டில் ஆகும் எல்லா தேர்தல் முன்னாடியும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும் அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கலாக உட்காந்து பேசும்போது செட்டில் ஆகிடும் அதே வாய்ப்பு இருக்காங்க பேச்சுவார்த்தை தான் தெரியும் ஏன்னா கூட்டணியில எத்தனை கட்சிகள் இருக்காங்க யார் என்னென்ன எதிர்பார்க்கறாங்கன்னு பார்த்து பேச்சுவார்த்தை மூலம்தான் அதை வந்து ஒரு பேட்டியின் மூலமா நான் தன்னிச்சையே சொல்ல முடியாது எல்லா கட்சியும் எதிர்பார் அவர் அதிகமா இருக்கும் ஆனா பேச்சுவார்த்தை மூலமாக அது செட்டில் ஆகிடு இருக்கிறது எரநூத்தி முப்பத்தினால தானே யாரும் அது வந்து இன்னொரு தொகுதியை வந்து கூட்ட முடியறதில்ல வந்து தீபாவள உடவா கூட்டணியில இருந்து சொல்லிருக்கீங்க பெருமின் சக்கரவர்த்தி வந்து போய் ஆரம்பிச்சி பேசியிருக்காரு தலைவருக்கு அவரை கண்டிக்கிறாரு இல்ல காங்கிரஸ் அதிகாரப்பூர்வமாக காங்கிரஸ் கொடுக்குற நிலைப்பாட்டுக்கு தான் என்னால் கருத்து சொல்லுங்கள் பெரிய கட்சி பல பேருக்கு பல கருத்து பல சிந்தனை இருக்கு அந்த மாதிரி அதிகாரப்பூர்வமாக சொல்வோம் கருத்துக்களை நான் வந்து காமெண்ட் கொடுக்க முடியாது காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணிக்கு இந்திய அளவிலே தலைமை தாங்குகிறது அந்த கூட்டணியிலே திராவிட முன்னேற்றம் இந்திய அளவில் இருக்கின்றார்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு திராவிட முன்னேற்றம் தலைமை தாங்குகிறது அந்த கூட்டணியிலே காங்கிரஸ் கட்சி இருக்கிறது இதுதான் எங்களுடைய அஃபிஷியல் நிலை இதுதான் என்னுடைய நிலை அவங்களுக்கு வந்து ஒரு ஓட்டு வரும் எனர்ஜி இருக்கு ஓட்டு வரும் மாறுமான்னு கேட்டா எனக்கு ஒரு கேள்வி அது ரெண்டாவது அவங்களுக்கு அமைப்பு ரீதியாக தேர்தலை சந்திக்க எப்படி சந்திக்க போறார்கள் என்பதும் ஒரு ஒரு கொஸ்டின் மார்க் தான் ஏன்னா இப்பதைக்கு எல்லாருமே ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு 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 பெரிய மூவி ஸ்டார் மட்டுமே மையமாக வைத்து ஒரு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அவர்களுக்கு அப்புறமே தேர்தல் வரும்பொழுது அமைப்பு வேட்பாளர் அதெல்லாம் வரும் பொழுது அதை எப்படி அவங்க எனக்கு நீங்க சொல்ல தெரியல ஆனா என்னுடைய கணிப்பு வாக்கு வரும் குறிப்பாக நகர்புறத்துல வாக்கு வரும் ஆனா அது சீட்டா மாறாது கிராமப்புறத்துல வாக்கு நகர்ப்புறத்துல வர்றத விட கொஞ்சம் கம்மியாகும் நாங்க ஆட்சியில இல்ல அதனால எங்களை வந்து நேரடியாக அவங்க விமர்சனம் பண்ணாம இருக்கலாம் ஆட்சியில் இருக்கிறவர்கள் தான் எப்பவுமே எல்லாரும் விமர்சனம் பண்ணுவாங்க எங்களுக்கும் அவங்களுக்கு இன்னும் பெரிய சண்டையெல்லாம் ஒன்றும் கிடையாது ஆனா நாங்க இருக்கிறது இந்தியா கூட்டணி நாங்க இந்தியா கூட்டணி இந்திய அளவில் தலைமை காங்கிறோம் திராவிட முன்னேற்றங்களும் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டை தலைமை தாங்கிறது அந்த கூட்டணி தான் நாங்க இருக்கிறோம்